Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். ஹே அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை நீ கேட்டு விட்டாயா? நிச்சயமாக முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன் சாயப்பா என்னால் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை என்றால், இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை சற்று கவனமாக சற்று கவனமாக கேள். ஹே அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து ஒரு பெண் பெருமிதம் பட்டு கொண்டிருக்கின்றாள். அப்படி பெருமிதம் படுகின்ற அந்த பெண் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் குழந்தை, அந்த பெண்ணானது யார் என்று நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக கண்கள் கலங்கித்தான் போவாய். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற போதிலும் என் குழந்தை, நீ சில நேரங்களில் தடுமாறி செல்லும் பொழுதெல்லாம் இந்த பெண் உன்னை காப்பாற்றி இருக்கின்றாள். எந்த நிலையிலும் நீ எந்த ஒரு தவறான பாதைக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக என் குழந்தை உன்னை இந்த பெண்ணானவள் பாதுகாத்து வளர்த்திருக்கின்றாள். இந்த பெண்ணை யார் என்று நீ தெரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு சில நன்மைகளை உனக்குள் தந்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி வந்து உனக்கான சந்தோஷத்தை உனக்கு தரும் பொழுதெல்லாம் என் குழந்தை இதனை நீ தெளிவான மனநிலையோடு பெற்றுக்கொள்கிறாய். அப்படியென்றால் அதற்கு காரணமாக இருக்கின்ற உனக்கான முயற்சிகளும் உன்னோடு இருந்து உன்னை ஊக்கப்படுத்துகின்ற உனக்கான நல்ல நேரமும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறார் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற பல நன்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மைகளை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவையோ அதுவெல்லாம் சரியாகத்தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்ததை விட பல சிறப்பான விஷயங்களை நீ பெற்று இருக்கின்றாய். எப்படி இருந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும். இந்த சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் அதற்கு ஈடாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை தேடி தேடி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ எந்த அளவில் பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து இனிமேலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது உன்னை தொடர்ந்து வரும் எல்லா விஷயங்களையும் நீ சரியான கோணத்தில் பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு என்னவெல்லாம் நடக்குமோ அதுவெல்லாம் சரியாகவே நடக்கும். எல்லா மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நிம்மதியை என் குழந்தை ஏகப்பட்ட போராட்டங்களை தாண்டி அங்குமிங்குமாக திரிந்து கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையாவது சாதித்து விட வேண்டும் என்று எண்ணுகிறாய். உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தேடி தேடி அலைந்து ஓர் நிலையில் நீ ஓய்ந்து விட்டாய். இனி நம்மால் முடியாது என்கின்ற ஒரு மனநிலைக்கு என் குழந்தை நீ வந்து விட்டாய். அப்படி நீ வருகின்ற நேரத்தில்தான் என் குழந்தை உனக்காக ஒருவர் உன் வாழ்க்கைக்குள் வந்தால் வந்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்து கொடுத்திருக்கின்றார். இந்த பெண்ணானவள் உன்னை நினைத்து இப்பொழுது அந்த பெண் பெருமிதம் கொள்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? எப்பொழுதுமே வாழ்க்கையில் கஷ்டம், கண்ணீர், கவலை என்று புலம்பிக் கொண்டிருந்த உனக்கு இப்போது எல்லாம் உன்னுடைய மனதில் சில முன்னேற்றங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றது. உனக்குள் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடப்பதை உணர முடிகின்றது. நல்ல நேரம் என்ற ஒன்று உன்னை தொடர்ந்து வரும். அதை சேர்ந்து வருவதை எல்லோராலும் காண முடிகின்றது. இவர்கள் வாழ்க்கையில் எப்படி சற்றென்று இது போன்ற ஒரு திருப்பங்கள் வந்தது என்று சொல்லி மற்றவர்கள் எல்லாம் வியந்து பார்க்கின்ற அளவிற்கு நல்ல நேரம் உனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. நீ எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி பெறுகின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் தெளிவாக நீ உனக்கு ஆனதை பெற்று விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றாய். நல்லதொரு திருப்பங்களை நீ உணர்ந்து கொண்டாய். ஆனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்ற அளவிற்கு நீ உன்னை நல்லபடியாக செதுக்கி இருக்கின்றாய். சற்றென்று ஒரு வருத்தம் வந்தவுடன் எதற்கும் கண்ணீர் சிந்துவதில்லை என நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்று தான் என் குழந்தை நீ யோசிக்கிறாய். இதனால் என்னவாக உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது, எந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் தந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த காலகட்டத்தில் நான் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயங்களை சேர்த்து புரிந்து கொள். இத்தனையையும் ஒரு பெண்ணினுடைய உதவியால் நீ உன் வாழ்க்கையில் புதிதான மாற்றத்தோடு கண்டிருக்கின்றாய். இந்த பெண் உனக்கு செய்த உதவிகளை எல்லாம் ஒரு பொழுதும் சொல்லி காட்டியது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ளத்தான் இந்த பெண் எப்பொழுதும் நினைத்திருக்கின்றாளே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மெருகேற்றி இருக்கின்றாள். இந்த பெண்ணானவள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை இந்த பெண் கொடுத்திருக்கின்றாள். எந்த நேரத்திலும் நீ எதை நினைத்தாலும் சரி, உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும்தான் நீ அதிகமாக உன் கணக்கில் எடுத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ கடந்து வந்த துன்பங்களை எல்லாம் யார் நினைப்பது? அது கற்றுக் கொடுத்த பாடங்களை ஒரு பொழுதும் நீ மறக்க கூடாதல்லவா? இந்த அனுபவ பாடல் என்றாலும் உன் வாழ்க்கையில் இருக்க இருந்து நீங்க கூடாது. எல்லா நேரத்திலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை நீ உனக்கு சாதகமாக மாற்றி இருக்கிறாய் என்பது உண்மை. அப்படியென்றால் நிச்சயமாக இந்த பெண் பெருமிதம் கொள்வதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ஏன் தெரியுமா? நீ எப்படி இருந்த உன்னை இப்படி இந்த பெண் மாற்றி இருக்கிறாள் என்பதனை பார்க்கும்போது அது அத்தனை மகிழ்ச்சி அளிக்கிறது. உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் உன்னை தேடி ஓடோடி வந்தவள் அல்லவா? உனக்கு ஒரு கண்ணீர் வருகிறது என்றால் சற்றென்று தன் கரம் கொடுத்து அந்த கண்ணீரை துடைத்தவள் அல்லவா? எப்பொழுதும் உன் வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையை நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் உன்னுடைய உழைப்பையும் கண்டு இப்பொழுது எல்லாமே சிரித்து போகின்றாள். நீ செய்வது எல்லாம் எதற்கானது, இதனால் என்ன முன்னேற்றத்தை நீ அடைந்திருக்கிறாய் என்பதனை பார்த்து பார்த்து உனக்கு எப்பொழுதெல்லாம் எல்லா விஷயங்களையும் தேடி தேடி செய்து கொண்டிருப்பவர். நீ நினைக்கலாம், இந்த பெண் நம் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்றாளா இல்லையா என்று. நான் உனக்கு உறுதியாக சொல்கின்றேன், இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக இருக்கின்றாள். இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னமும் உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றாள். கஷ்டம் என்ற இவள் முன்னால் நீ நின்று விட்டாய், ஆனால் அவனால் ஒரு பொழுதும் அதனை தாங்கிக் கொள்ளவே முடியாது. மேலும் மேலும் உனக்கு அதிலிருந்து வெளியே வருவதற்கான சந்தோஷமான விஷயங்களை தான் கொடுத்து இருக்கின்றாள். அது தவிர ஒரு பொழுதும் மற்றவர்களுடைய மனதினை காயப்படுத்தியது கிடையாது. இது போன்ற எண்ணங்களை முதலில் உனக்குள் வைத்துக்கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொள். இந்த பெண் யார் என்று தெரிந்தால் நீ கண்கள் கலங்குவாய் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. யாருமே எனக்கு இல்லை, இந்த வாழ்க்கையில் எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த என் குழந்தைக்கு இத்தனை நன்மைகளை செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்று தெரிந்தவுடன் என் குழந்தை நிச்சயமாக நீ ஆனந்தப்பட்டாய், மிகப்பெரிய சந்தோஷத்தை பெற்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல நன்மைகளை என்னவென்று உணர்ந்து கொண்டாய். உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாய். மேலும் மேலும் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாதபடிக்கு இந்த வாழ்க்கை உனக்கான நன்மை வாழ் நன்மைகளை கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களுக்கு எப்பொழுதும் உன்னை இனி என்னவென்று புரிந்து கொள்ள தொடங்கு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.